வணக்கம். கருட புராணம் பகுதியோட 56வது பகுதி. பிரம்மலோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார்? எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய சுய நலத்திற்காக இல்லாமல் அவங்களோட பொருளை பெற்றவர் தனக்கு ஏதாவது ஒரு வகையில் பெற்ற பொருளுக்கு இணையாக உதவிகளை செய்வார் அப்படின்னு கருதாமல் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம தானம் செய்பவங்க மரணம் என்பது மிகவும் உன்னதமாக இருக்கும். இந்த விதமாக வாழ்ந்து இறந்தவங்களுக்கு மீண்டும் பிறவி வாய்க்காது. அவங்க பிரம்மலோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வாங்க. தன்னுடன் இருக்கிறவங்க மற்றும் தன்னை சார்ந்து இல்லாதவங்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய செயல்களை விரும்பி செய்கிறவங்க சூரியலோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வாங்க. வாழும் காலத்தில் கிடைக்கும் பொருள் செல்வத்தை சேர்த்து தன்னுடைய செல்வ மதிப்பினை மட்டும் அதிகரித்து கொள்ளாமல் நல்ல பலன்கள் மற்றும் நற்கர்மங்களை அதிகரிக்கும் நோக்கத்தோட தீர்த்த யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடியவங்க, தீர்த்த யாத்திரையிலும் தேவையற்ற செயல்களை செய்யாமல் அறம் தொடர்பான செயல்களை செய்கிறவங்க இறந்த பின்பு சத்தியலோகத்தில் வாழ்வாங்க. தேவலோகத்தில் செல்லும் கருடன். துன்பப்படும் வேளையில் சக மனிதர்கள் என்பதில் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம பண உதவிகளையும் பொருள் உதவிகளையும் செய்கிறவன் ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழக்கூடியவன். பல உயிரினங்களுக்கு தேவையான வாழ்வாதாரமான நீர்நிலையத்தை உருவாக்குகின்றவன் அல்லது பாழடைந்த நிலையில் உள்ள நீர்நிலைகளை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்கள் இறந்ததுக்கு பிற்பாடு ஜனலோகம் என்கிற லோகத்தில் நீண்ட காலம் சுகமாக வாழ்ந்து வருவார்கள். இறைவனுக்கு தேவைப்படுகிற பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் இருக்கக்கூடிய நந்தவனத்தினை திருத்தலங்களுக்கு அளிக்கிறவர்கள் ஒரு மன்வந்தர காலம் முழுவதும் இறந்த பின்பு வாயுலோகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். உடலுடன் கூடிய ஆன்மா. குடைதானத்தை செய்கிறவர்கள் 1000 ஆண்டுகள் வருணலோகத்திலும் இறந்த பின்பு வாழ்வார்கள். பனியிலும் குளிரிலும் கிடந்து துன்பப்படுபவர்களுக்கு தேவையான ஜமக்காலம், பாய், தலையணை முதலியவற்றை கொடுக்கக்கூடியவங்க சந்திரலோகத்தை அடைந்து சுகங்களை அனுபவிப்பாங்க. மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒருவரின் மானத்தையும் மரியாதையும் காப்பாற்றக்கூடிய உடையை தானமாக அளிக்கக்கூடியவங்க 10,000 ஆண்டு வாயுலோகத்தில் வாழ்வாங்க. பிறவிகளின் அரிய பிறப்பான மானிட பிறப்பெடுத்து தன்னால் முடிந்த அளவு நல்ல கர்மங்களை மட்டும் செய்து இருக்கக்கூடியவங்க இறந்ததுக்கு பிற்பாடு சொர்க்கலோகத்தை அடைவாங்க. அது பின்பு நல்ல குணம் உள்ள உயர்ந்த குலத்தில் பிறந்து சிறப்புடனும் வாழ்வாங்க.